முதல் விஷயம் என்ன பண்ணணும்னா உணவு கட்டுப்பாடு தான். உணவு விஷயத்தில் உடல் எடையை குறைக்க வேண்டும் அப்படின்னா முதல்ல நம்ம ஒரு தெளிவான ஒரு வரையறை வச்சுக்கணும். என்னென்னா பால் தேவையில்லை, எந்த காரணம் கொண்டும் பால் பொருட்களை வேண்டாம். பால், தயிர், வெண்ணெய், நெய், பன்னீர், சீஸ் எதுவும் எடுக்க வேண்டாம். இனிப்புகள் எந்த இனிப்பும் வேண்டாம் முதல்ல. அதுக்கப்புறம் நல்லா எடையெல்லாம் குறைஞ்சி கட்டுப்பாடாக வந்ததுக்கப்புறம் பனை வெல்லம், தேன், கருப்பட்டி மாதிரி சேர்த்து கொள்ளலாம். முதல்ல எந்த விதமான இனிப்புகளும் இந்த தயார் நிலையில் இருக்கக்கூடிய இனிப்புகள், குறிப்பாக வெள்ளை சர்க்கரை விஷம். எடை குறைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டோம்னா வெள்ளை சர்க்கரை எடுக்கக்கூடாது. கிழங்குகள் நேரடியாக வேகமாக சர்க்கரையை கொடுக்கக்கூடிய கிழங்குகளை தவிர்த்தரலாம். பட்டை தீட்டின தானியம், பச்சரிசி, மைதா மாவு, இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கக்கூடிய விஷயங்களை வேண்டாம்னு நம்ம சொல்லிடணும். பிராய்லர் சிக்கனு, இது மாதிரியான நேரடியாக வேக வேகமாக எடையை கூட்டக்கூடிய பொருட்களை அறவே கொஞ்ச நாளைக்கு தவிர்த்து கொள்ளணும். குளிர்ச்சியான உணவுகள், நடுராத்திரியில் ஃப்ரிட்ஜை திறந்து அடிக்கடி யார் ஐஸ் தண்ணி குடிக்கிறாங்களோ அவங்க எடை கூடிக்கிட்டே தான் இருக்கும். அப்படி இல்லாமல் குளிர்ச்சியான உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது மாதிரி விஷயங்களில் முதல்ல ஒரு தெளிவான வரையறை இருக்கணும். இதை தாண்டி ஒரு நாளைக்கு சாப்பிடக்கூடிய உணவுகளில் காலையில் எழுந்த உடனே நல்ல எலுமிச்சை பழச்சாரோ இல்லை வேறு பழச்சாரோ கொஞ்சம் வெந்நீரில் கலந்து தேன் விட்டு காலை உணவாக, காலை பானமாக எடுக்கலாம். காப்பி டீக்கு பதிலாக இந்த எலுமிச்சம்பழம் ஜூஸில் கொஞ்சம் போல் ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு தேன், நல்ல வெது வெதுப்பாக இருக்கக்கூடிய தண்ணீர் கலந்து குடிக்கணும். அப்புறம் 8 மணிக்கு சாப்பிடக்கூடிய காலை உணவு வெறும் பழங்களாக இருக்கலாம். நல்ல பழத்துண்டுகள் வந்து நார் உள்ள நல்ல பழத்துண்டு, மாதுளம்பழம் எடுத்துக்கொள்ளலாம், பப்பாளி எடுத்துக்கொள்ளலாம், தர்பூசணி எடுத்துக்கொள்ளலாம், கொய்யாப்பழம் எடுத்துக்கொள்ளலாம். அளவாக நல்ல பழங்கள் காலையில் எடுத்துக்கொள்ளலாம். 11, 11:30 மணிக்கு வந்து க்ரீன் டீயோ மோரோ எடுத்துக்கொள்ளலாம். மதிய வேளையில் மட்டும் தானியங்கள், அது அரிசியோ தினை அரிசியோ வரகரிசியோ அது மாதிரி தானியங்கள் கூடவே சேர்ந்து காய்கறிகளும் எடுத்துக்கொள்ளணும். காய்கறிகளோடு அந்த தானியங்களை வந்து மதிய நேரத்தில் எடுத்துக்கணும். அதில் ரொம்ப எண்ணெய் பலகாரங்கள் வேண்டாம், அதிக புலால் வேண்டாம். ஒரு 3 போர்ஷனாக பிரிச்சுக்கிட்டு ஒரு போர்ஷன் மட்டும் அரிசி உணவு இருக்கலாம். எவ்வளோ சாதம் சாப்பிட்றாங்கிறதுல ரொம்ப குழப்பம் இருக்கும் நிறைய பேருக்கு. சின்ன உதாரணம் என்னென்னா, கடைகளில் போனோன்னா நம்ம காய்கறி வைக்கிறாங்கல்ல ஒரு கப்பு, அந்த கப்பில் 2 கப்பு எடுத்தால் போதும். அந்த அளவுக்கு அரிசியை எடுத்துக்கிட்டு மீதியெல்லாம் காய்கறி எடுத்துக்கொள்ளணும். இன்னொரு வகையில் சொல்லணும்னா, தட்டில் சாதம் போட்டு காயை தொட்டு சாப்பிட்றதுக்கு பதிலாக தட்டில் காய்கறியை போட்டு சாதத்தை தொட்டு சாப்பிடலாம். இந்த மாதிரி மதிய வேளையில் உணவு வச்சுக்கணும். மாலை வேளையில் பால் சேர்க்காத தேநீர், அதை வந்து சர்க்கரை பால் சேர்க்காத ஒரு லெமன் டீயோ இல்லை நார்மல் லவங்கப்பட்டை போட்ட தேநீரோ குடிச்சு கொள்ளலாம். இரவில் எடையை குறைக்கணும்னு திட்டமிடுறவங்க வெறும் காய்கறி சாப்பிடலாம். நல்ல வெண்டைக்காய் பொரியல், நல்ல அவரைக்காய் பொரியல், கத்திரிக்காய் பொரியல், பீன்ஸ் பொரியல், இது மாதிரி பொரியலை வந்து நல்லா வீட்டில் எப்படி நம்ம கூட்டு பொரியல் செய்கிறோமோ அதே மாதிரி வெங்காயம் மிளகாயெல்லாம் போட்டு அந்த பொரியலை இரவு உணவாக, சப்பாத்தி கூட தொட்டுக்கொள்ள வேண்டாம், சாதம் வேண்டாம், தனியாக காய்கறி எடுத்துக்கொள்ளலாம். காலையில் பழம், சாயந்தரம் காய்கறி, மதியம் மட்டும் ஒரு வேளை ஒரு போர்ஷன் ரைஸ் அப்படின்னு எடுத்தாலே ஒரு நாளைக்கு தேவையான அளவு நமக்கு சத்தும் கிடைச்சிரும். ஒரு நாளைக்கு நமக்கு டிமாண்ட் வந்து ஒரு 2200 கலோரி இருக்குன்னா சப்ளை வந்து ஒரு 1200 1700 கலோரி கொடுத்துட்டாலே மீதி இருக்கிறத நம்ம உடம்புல ரிசர்வில் இருக்கிற ஃபேட்டை வந்து உடம்பு கன்வெர்ட் பண்ணிக்கொள்ளும்.